ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காளியம்மா வேற சிவனாண்டி ஜெயிலிருந்து வெளியில கொண்டு வந்துட்டாங்க. இனிமேட்டு சாமுண்டேஸ்வரியோட குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அவங்க கூட சேர்ந்து தான் பிளான் போட போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கார்த்திக் வந்து அந்த ஃபோன் கிடைச்சா கண்டிப்பாக எல்லா உண்மையுமே அத்தை கிட்ட நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கார்த்திக் ரெண்டு பேருமே அந்த ஃபோனை தேடி மண்டபத்துக்கு போறாங்க. அப்போ அந்த மண்டபத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேட்குறாங்க, சார் எங்களுக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, அந்த ஃபோனு லாஸ்டா இங்கே தான் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, அந்த ஃபோனை மட்டும் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டா எங்களுக்கு போதும், அதுக்கு மட்டும் எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை சார் நீங்க சொல்ற மாதிரி அந்த ஃபோன் இங்கே சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கலாம், ஆனால் அந்த ஃபோனை வேற யாராவது எடுத்துட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார், அந்த ஃபோனில் தான் எங்களுக்கு தேவையான எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த ஃபோனை நாங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டு அந்த ஃபோனை தேடி பார்க்குறாங்க. அந்த ஃபோன் எங்கேயுமே இல்லை. அப்போ மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்னப்பா இது நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிடுச்சே அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் சொல்றாங்க, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ஃபோன் நம்ம கையில் கிடைக்கும், அப்போ நம்ம அத்தைக்கிட்ட எல்லா உண்மையும் நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. இந்த சைடு நம்ம ரேவதி கார்த்தியை பற்றி கேட்குறாங்க, என்னாச்சு ஏன் ராஜா ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் போன விஷயம் வந்து எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலை, அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கார்த்தி ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இந்த காளியம்மா வேற ஜெயிலிருந்து வெளியில் வந்துட்டாங்க, கண்டிப்பாக அந்த சிவனாண்டி காளியம்மா கூட சேர்ந்து ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணுவான், என் மனசுக்கு ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாங்க. அப்போது மயில் சொல்கிறாங்க, இதுலேருந்து எப்படிப்பா நம்ம தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கார்த்தி சொல்கிறாங்க, வேற வழியே இல்லை, கண்டிப்பாக சந்திரா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அதனால நம்ம சந்திராவை தான் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி கிட்ட கேட்குறாங்க, சந்திரகலா வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரேவதி சொல்கிறாங்க, இல்லை சித்தி வீட்டில் இல்லை, எங்கேயோ போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மயில் சொல்கிறாங்க, வேற எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க சகல, அவங்க எங்கே போயிருப்பாங்க, சிவனாண்டி வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் பிளான் போட்டுட்டு இருப்பாங்க, அடுத்துதான் இந்த குடும்பத்தை எப்படி கவுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, அதுக்குள்ளே நம்ம அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி அத்தையை நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அப்போ ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி ரோகிணி ரெண்டு பேருமே தான் சந்திரகலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அவங்க தான் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, கவலையே படாதீங்க, நான் அவங்களையே ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இங்கே சந்திரகலா சிவனாண்டி காளியம்மா மூணு பேருமே பிளான் போட்டுட்ருக்காங்க. இந்த காளியம்மா வெளியில் வந்துட்டேன்ல, இதுக்கப்புறம் இருக்க அந்த சாமுண்டேஸ்வரிக்கா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட சிவனாண்டி வந்து சந்திரகலா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சந்திரா சித்தி சொல்கிற மாதிரி உங்கள் அக்காவை நடுத்தெருவில் நிற்க வைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி கேட்க அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, எனக்கு கவலையே கிடையாது, அவ தோக்கணும், என் புருஷன் சிவனாண்டி ஜெயிக்கணும், அது நடந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்கிறாங்க. அப்போது ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை மட்டும் வாய்ஸை கட் பண்ணிடுறாங்க. ஏதோ ஒரு பிளானை காளியம்மா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, இதுபடி கண்டிப்பாக நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரி வீட்டை எல்லாத்தையுமே இழந்துட்டு நடு தெருவில் நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சந்திரகலா கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க.
சந்திரகலாவும் அவங்க வீட்டுக்கு வந்து யாருக்குமே தெரியாமல் சாமுண்டேஸ்வரியோட பீரோவில் வைக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது ரேவதி ரோகிணி ரெண்டு பேருமே சந்திராவை பார்த்துடுறாங்க. என்ன சித்தி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க, நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணாதான் அவங்க என்ன பண்ணுறாங்க நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவையே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போது சந்திரகலா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. அப்போது சாமுண்டேஸ்வரியோட பீரோவில் ஏதோ ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. அதை நம்ம ரேவதி பார்த்துடுறாங்க. சித்தி பத்தியா என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு கூட இருந்துக்கிட்டே அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுறாங்க, ஆனால் கண்டிப்பாக சித்தியை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரேவதி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி டக்குன்னு ரூம்குள்ளே வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சித்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லையே நான் எதுவுமே பண்ணல, நான் பாட்டுக்கு தானே சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, உங்களை அம்மா கீழே கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, ஏதோ போகிற அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, என்ன சித்தி கையில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, என்கிட்ட எதுவுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம ரேவதி சூப்பராக கேப்சர் பண்ணிட்டாங்க. இந்த சந்திரா ஏதோ ஒன்று பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சி அந்த விஷயத்தை எடுத்து நம்ம கார்த்திகிட்ட போய் கொடுத்துடணும். அப்படி பண்ணிட்டாலே போதும், கடைசியில் சந்திரா தான் செம்மையாக மொக்க வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு நம்ம துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேருமே பாட்டி வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சடங்கு சம்பிரதாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டெல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தியை பார்த்து ரேவதி சொல்கிறாங்க, புருஷ் நான் பண்ண டெக்கரேஷன்ல எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இதுக்கு பேரெல்லாம் என்ன டெக்கரேஷனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, எப்போ என்கிட்ட லவ் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் உனக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம ரேவதியும் பாவம் கார்த்தி பின்னாடி சுற்றி சுற்றி வந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம கார்த்தி கொஞ்சம் ரேவதி மேலே கருணை காட்டினா நல்லா தான் இருக்கும். நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் கார்த்தி எப்போ ரேவதி கிட்ட லவ் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.